குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக குவலயத்தோர் வழிபடட்டும் என்று எந்த நேரத்தில் ஈசன் முருகப்பெருமானை ஆசிர்வதித்தாரோ அந்த வார்த்தைகள் அப்படியே பலிதமாகி குன்றிருக்கும் இடமெல்லாம் முருகப்பெருமான் இருந்து அருளாட்சி செய்து வருகிறார். கந்தபுராணம் காட்டும் ஆறு படைகளைத் தாண்டி முருகப்பெருமான் பல்வேறு தலங்களில் அற்புதமாக அமர்ந்திருந்து அருளாட்சி புரிந்து வருகிறார். ஆறு படைகளையும் தாண்டி ஏழாவது படைவீடாகவே போற்றப்படுகிறது கோவை மாவட்டத்தில் இருக்கின்ற மருதமலை என்கிற முருகன் திருத்தலம். மருதமலையில் முருகப்பெருமான் சுப்பிரமணிய சுவாமி என்கிற திருநாமத்தோடு எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். மருதமலை முருகன் கோயில் குடமுழுக்கு நிகழ்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் நிறைவுற்றதை அடுத்து அடுத்ததாக புதிய குடமுழுக்குக்காக பணிகள் தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தன. வரும் ஏப்ரல் நான்காம் தேதி அந்த மருதமலை முருகன் கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்துவதற்கான விசேஷ ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. கோயில் திருப்பணிகளெல்லாம் நிறைவுற்று முடியும் தருவாயில் இருக்கையில் கும்பாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன.
கும்பாபிஷேகத்திற்கான பணிகள் தொடங்கிவிட்ட நிலையில் இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு இரண்டாம் கால வேள்வி பூஜையும், மாலை நாலரை மணிக்கு மூன்றாம் கால வேள்வி பூஜையும், மூன்றாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நான்காம் கால வேள்வி பூஜையும், மாலை நாலரை மணிக்கு ஐந்தாம் கால வேள்வி பூஜையும், இறைவனின் அருட்கலைகளை நாடி வழியே எழுந்தருளச் செய்தல், நிறையாகுதி, பேரொளி வழிபாடு ஆகியன நடைபெறுகிறது. நான்காம் தேதி அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு ஆறாம் கால வேள்வி பூஜையும், காலை ஆறு மணி முதல் ஆறு நாற்பத்தைந்து மணிக்குள் திருச்சுற்று பரிவார தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகமும், காலை ஏழு முப்பது மணிக்கு யாகசாலையிலிருந்து மூலவருக்கு திருக்குடங்கள் ஏந்தி கோவிலைச் சுற்றி வலம் வரும் நிகழ்ச்சியும், காலை எட்டு முப்பது மணிக்கு மருதாச்சலமூர்த்தி கோபுர விமானம், ஆதி மூலவர் கோபுர விமானம், ராஜகோபுரம், கொடிமரம், பரிவார கோபுர விமானங்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. காலை ஒன்பது மணிக்கு ஆதி மூலவர், விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு, கரிவரதராஜ பெருமாள், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடைபெறுகின்றன. தொடர்ந்து மூலவருக்கு பேரொளி வழிபாடு நடைபெறுகிறது. பின்னர் மாலை நான்கு முப்பது மணிக்கு மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெறுகிறது. மாலை ஐந்து முப்பது மணிக்கு சுப்பிரமணிய சுவாமியுடன் வள்ளி தெய்வானைக்கு திரு கல்யாணமும் நடைபெறுகிறது. தொடர்ந்து சுவாமி வள்ளி தெய்வானையுடன் வீதி உலா வருகிறார். விழாவில் பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், சிரவை ஆதீனம் குமார குருபர சுவாமிகள் உட்பட பல்வேறு ஆதீனங்களும் கலந்து கொள்கிறார்கள். மேலும் அமைச்சர் பெருமக்களும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிகாரிகளும் திரளான முருக பக்தர்களோடு கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள்.
பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தரால் புகழ்பெற்றது அந்த மருதமலை. பாம்பாட்டி சித்தர் சிறுவயதிலேயே பாம்புகளை பிடித்து விளையாடும் பழக்கம் கொண்டிருந்தார். பின்னாளில் பாம்புகளில் இருந்து விஷத்தை எடுத்து அதை மருத்துவத்திற்காக பயன்படுத்தும் முறையிலேயும் கையாண்டார். ஒரு முறை அவர் மருதமலைக்கு விசேஷமான பாம்புகளை தேடி வந்தபோது அங்கே அவர் முருகப்பெருமான் அருளால் தன் உடலிலேயே இருக்கும் குண்டலினி எனும் பாம்பின் மகத்துவத்தை அறிந்து தவம் மேற்கொண்டு சித்தராக பரிணமித்தார். ஒரு முறை கடும் தாகத்தில் தவித்த பாம்பாட்டி சித்தருக்கு சித்தநாதனான முருகப்பெருமான் ஒரு மருத மரத்தின் அடியில் நீரை பெருக்கெடுக்கச் செய்து அவருக்கு தாகத்தை தீர்த்ததுடன் காட்சியும் அளித்து அருள்பாலித்தார். முருகனின் அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கென்று புதிதாக ஒரு சிலையையும் வடித்தார். அந்த சிலையே இன்றும் மருதமலையின் மூலஸ்தானத்தில் இருந்து அருளாட்சி செய்து வருகிறது. இரண்டு கரங்களுடன் இவர் வடித்த முருகன் இருக்கிறார். பழனி முருகனைப் போலவே கையில் தண்டத்துடன் இடது கையை இடுப்பில் வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தருகிறார் மருதமலை முருகனும். தலைக்கு பின்புறம் மருதமலை முருகனுக்கு குடுமி இருப்பது ஒரு விசேஷ செய்தியாக கூறப்படுகிறது. காலில் தண்டை அணிந்திருக்கிறார். தினமும் ராஜ அலங்காரத்துடன் மருதமலை முருகன் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். விபூதி காப்பு, மஞ்சள் காப்பு, ராஜ அலங்காரம் என மூன்று விதமாக மருதமலை முருகனுக்கு அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. விசேஷ நாட்களில் வெள்ளி காப்பும் அணிவிக்கப்படுகிறது. கிருத்திகை, தைப்பூச நாட்களில் தங்க கவசமும் அணிவிக்கிறார்கள். மரு அர்த்தஜாம பூஜையில் மட்டுமே மருதமலை முருகனை தண்டாயுதபாணியாக சுயரூபத்தில் தரிசிக்க முடியும். மற்ற நேரங்களில் ஆபரணம், கிரீடம் என அவர் அலங்கார பூஷதையாக காட்சியளிக்கிறார். திருக்கோவில் வளாகத்தில் மூலவருக்கு சற்று தூரம் தள்ளி படுக்கட்டிலிருந்து இறங்கிச் சென்றால் பாம்பாட்டி சித்தரின் குகையில் நாம் காண முடியும். அங்குதான் பாம்பாட்டி சித்தர் தவமிருந்தார் என்று கூறப்படுகிறது. சுமார் எட்நூற்றி முப்பத்தி ஏழு படிகளுடன் அமைந்த மலைக்கோயில் மருதமலை கோயில். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடக்கிறது. தைப்பூசத்தை ஒட்டி பத்து நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது.
தைப்பூசத்தன்று திருக்கல்யாணம், மாலையில் தேர் திருவிழாவும் நடக்கிறது. இப்படியாக முருகப்பெருமான் மருதமலையில் பல்வேறு அருளாட்சிகளை புரிந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மருதமலையில் ஏப்ரல் நான்காம் தேதி நடைபெறும் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு முருகனின் அருளாசியை பெறுமாறு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.